நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிதுன ராசி அன்பர்களுக்கான வீடியோ. தை மாதத்திலிருந்து ஆனி மாத காலகட்டம் வரலும் உத்தராயணமாகவும், ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரலும் தட்சிணாயன புண்ணிய காலமாகவும் நம்ம உருவெடுத்துட்ருக்கோம். அப்போ முதல் ஆறு மாத காலகட்டத்துக்கு ஒரு பலன்களாகவும் அடுத்த ஆறு மாத காலகட்டத்துக்கு ஒரு பலன்களாகவும் தான் தமிழ் வருட பிறப்பில் கொடுக்கணும். அதனால தான் இந்த மாத காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்வுன்னு சொல்லிட்டு தனி வீடியோ தொகுப்பை நம்ம கொடுத்துருக்கோம். அதில் முக்கியமாக கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள்னால் அந்த புதன் பகவான் அதை அமைப்பில் இருக்கக்கூடிய மிதுன ராசியும் கவனமாக இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருப்பேன். அப்போ நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த ஆடி மாத காலகட்டத்தில் மிதுன ராசி என்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். எல்லா விஷயத்துலையும் கவனக்குறைவுகளாக இருக்காமல் செவ்வனே தன்னோட வேலைகளை செய்யணும் அப்படின்றதுங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னாக்கா, இந்த மாத காலகட்டத்தில் ஆடி மாத கிரகநிலை ஆராயும் போது குரு ராகு இணைவுகளும் செவ்வாய் கேது இணைவுகளும் ஏற்பட்டிருக்கு. இந்த இரண்டு விதிகளுமே சமுதாயத்துக்கு பயனற்ற ஒரு தேவையில்லாத ஒரு இணைவு அப்படின்றதான் சொல்லணும். இந்த இணைவுகள் வராமல் இருக்க முடியும்னா அது சம அதை நம்ம இயற்கையில் எழுதப்பட்ட விதிகள் நாம் எதுவும் மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரியான காலகட்டங்கள் ஒவ்வொரு மனிதர்களும் கவனமாக இருந்து கொள்ளக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா குரு பகவான் ராகு குரு பகவான் உங்களோட ராசியில மிதுன ராசியிலையும் ராகு பகவான் கும்பராசிலையும் நாடி விதிப்படி குரு ராகு இணைவு ஏற்பட்டிருக்கிறது. அந்தளவு விசேஷம் இல்லை. அதுவும் காற்று ராசியான உங்கள் ராசியில் இந்த குரு பகவான் இருக்கனால பயணங்களை இந்த மாத காலகட்டத்தில் தவிர்த்து கொள்வது மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்கும். முக்கியமாக இந்த டிராவலிங்கில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வாகன தடைகள் ஏற்படுறதுக்கும் வாகன விபத்துகள் ஏற்படுறதுக்கும் உயிர் பாதிப்புகள் ஏற்படுறதுக்குமான ஒரு காலகட்டமாக இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் இருந்துகிட்ருக்கு. அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை இந்த மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் பரிசீலனைக்கப்படுறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும்ன்றீங்க. அது மட்டும் போதாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, செவ்வாய் கேது இணைவானது தனக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த செவ்வாய் சே கேது இணைவுன்றது சட்ட சிக்கல்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் இந்த மாத காலகட்டத்தில் தேவையில்லாமல் மற்றவர்களின் விஷயத்தில் நீங்கள் மூக்க நுழைச்சிங்கனாக்கா இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு ஒரு சோதனை மிகுந்த ஒரு காலகட்டமாக இருக்கிறதுக்கு வா வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை சார் எனக்கு எந்த வித பிரச்சனைகளும் வரக்கூடாது, இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கானாக்கா குரு ராகு இணைவு ஏற்படுறதுக்கு துர்க்கை அம்மன் வழிபாடுகளும், செவ்வாய் கேது இணைவு ஏற்படுறதுக்கு முருகப்பெருமான் வழிபாடு செய்வதன் வழியாக பெரிய லெவலில் பாதிப்புகளிலிருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றதுங்க. அப்போ மிதுனராசி என்பவர்களுக்கு சூரியன் புதன் இணைவு ரெண்டாம் இடத்துல இருக்கனால தனத்துக்கு பணத்துக்கு குறைவு இருக்காது. பணம் பல வழியிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழிலும் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டங்கள், தொழில் மூலியமாக லாபங்களும் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே நேரத்தில் மிதுனராசி என்பவர்கள் மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் வந்துட்டு இருக்கு. அதனால இந்த மிதுனராசி அன்பர்கள் எனக்கு தெரிஞ்சளவு சொல்ல வருங்க, கொஞ்சம் ஆன்மீக ஸ்தலங்களை கொஞ்சம் சுற்றி வர்றதை கொஞ்சம் தவிர்த்துங்க. சுற்றுலா பயணிங்க சுற்று சுற்றுப்பயணம் போயிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சுற்றுலா செல்றதை இந்த மாத காலகட்டத்தில் ஆடி மாதத்தில் தவிர்த்து கொள்வது ஓரளவுக்கு நல்லா இருக்கும்ன்றீங்க. ஏன்னா கூட்டு கூட்டு கூட்டமாக கூடக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் போனால் அதனால் உங்களுக்கு உடல் பாதிப்புகள், உயிர் பாதிப்புகள் சந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அது முக்கியமாக இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு அரசு துறையில் இருக்கீங்க, அரசாங்கத்தில் பணிபுரியக்கூடிய நபர்களாக இருந்தால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்த உடனே எல்லாம் வல்ல இறைவா இன்றைய இந்த இந்த மா இன்றைய நாள் சிறப்பாக போகணும், பிர பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும் மட்டும் மனதார் வேண்டுதல் எடுத்துகிட்டு கிளம்புனீங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனைகள் மீண்டு வர முடியும். இல்லையே தேவையில்லாத பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் சட்ட சிக்கல்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. அதில் முக்கியமாக இந்த காவல்துறையில் பணிபுரியறவங்க, இராணுவத்துறையில் பணிபுரியவங்க, ரயில்வே துறையில் பணிபுரியக்கூடிய நபர்கள், எழுத்தாளர்கள், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்க, பள்ளி கல்லூரிகளில் இருக்கக்கூடிய நபர்கள், அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் வந்து அரசு அரசு அதிகாரிகள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேவையில்லாத ப்ரெஷர், உங்களோட மேலிடத்துலேருந்து ஒரு ப்ரெஷர் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதை நினச்சி இந்த தொழிலையே கூட விட்டுறலாமா அப்படின்ற ஒரு மன அழுத்தத்துக்கு கூட உள்ளாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த மாத காலகட்டத்தில் மட்டும் மிதுன ராசி என்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்க. ஏன்னா ராகு கேதுவுக்கும் உள்ளாரவே எல்லா கிரகங்களும் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் ஆடி மாதத்தில் அடங்குதுங்க. ராகு கேதுவின் கட்டுப்பாட்டில் இந்த நவகிரகங்கள் அடக்கப்படுறதுனால இந்த நேர காலகட்டங்கள் சட்டத்துக்கு புறம்பான வேலைகள் அதிகமாக நடைபெறும். வண்டி வாகன விபத்துகள் பெரிய லெவலில் பாதிப்புகள் சந்திக்கிறது, உடல் ரீதியான சந்திக்கல் சந்திப்புகள், மன ரீதியான பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆடி மாத கிரகங்களையானது மிதுன ராசி அன்பர்களுக்கு இருந்துட்டு இருக்குன்ற விதிங்க. அதே வேளையில காற்று ராசியா உங்களோட ராசி இருக்கிறதுனால கா அந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. நெருப்பு அந்த வீட்டில் கேஸே பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் இருந்துட்டு இருக்கு. மின்சாரத்துறையில் பயணிக்கக்கூடிய நபர்கள், மின்சார மின் மின்சாரம் சம்பந்தப்பட்ட சாதனங்களை உபயோகக்கூடிய மனிதர்கள் அதை கவனமாக க கையாளணுன்ற விதிங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பொதுக்கூட்டங்கள், கலை நிகழ்ச்சிகள், இதை மாதிரியான நிகழ்வு கூட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் போகாமல் இருக்கிறதே விசேஷத்தை கொடுக்கும். அந்த வேடிக்கை கதை கே கேளிக்கை சித்திரம் இந்த இடங்களை குறிக்கக்கூடிய இடம் தான் மிதுன ராசி வீடு. அப்போ நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னாக்கா அதனால இந்த மாதத்தில் பெரிய லெவலில் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக உருவாகும். உங்களோட உடல்களை நீங்களே இந்த மாத காலங்களில் செவ்வனே பய உங்களை சரிபார்த்து சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. அடுத்ததாக பார்த்தோம்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் ரெண்டாம் இடத்துல இருந்து சொந்த நட்சத்திரத்தில் இருக்கனால பட்டமரம் சொல்லிடுற மாதிரி எல்லா பிரச்சனைகள் வந்தாலும் அதில் இருந்து மீண்டு வந்துடுவீங்க. அதில் ஒன்றும் பெரிய லெவல் பாதிப்பு கிடையாது. ராசிநாதன் வலிமை பெற்று தான் உட்காந்துருக்கார். அதே வேளையில் மூன்றாம் அதிபதி தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கனால கோபங்கள் உங்களுக்கு அவ்வப்போது சல்லு சல்லுன்னு வரும். என்ன சொல்கிறோம் ஏது செய்கிறோம் அப்படின்ற மாதிரி தெரியாத ஒரு விதிகள் உருவாகும். அதனால் கோபங்களை கொஞ்சம் குறைச்சி கொள்வது தான் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்ற விதிங்க.
அடுத்து ராசிக்கு மூன்றாம் அதிபதி சூரிய பகவானா வந்து தன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கனால முயற்சி ஸ்தானங்கள் எல்லாமே உங்களுக்கு பலிதமாகக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. அதே வேளையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முயற்சிகள் எடுக்கக்கூடிய விஷயங்களுக்கு உங்களோட தெய்வத்தின் அனுகிரகத்தையும் நீங்கள் கொஞ்சம் அலசி ஆராய்ச்சி பண்ணுறது தான் விசேஷம் கொடுக்குன்றீங்க. இப்போ நான்காம் இடம் வீடு மனை வாசல் வண்டி வாகன சுகத்தை குறிக்கக்கூடிய இடங்க. இப்போ நான்காம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானாக வர்றாருங்க. அந்த புதன் பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால இந்த மாத காலகட்டத்தில் புதுமையான முயற்சிகள் எடுக்கிறதும் புதிய தொழில் தொடங்குறதுமான காலகட்டமாக உருவாகுது. இப்போ வீடு மனை வாசல் வாங்கணும் கட்டணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த மாத காலகட்டத்தில் செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆடி மாதத்தில் அடிகோல மாட்டமேனாக்கா எனக்கு தெரிஞ்சாலும் ஆடி மாத காலகட்டத்தை தவிர்த்துட்டு செய்கிறதா நல்லது. அதுக்கான முயற்சிகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்குன்றீங்க. அடுத்தது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி தனக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறனால சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் பணம் பல வழியிலிருந்து வரக்கூடிய காலகட்டம். அப்போ உங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய இடத்துல பணத்தினால பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. பணமானது உங்களுக்கு கையை நிரப்ப பணத்தை செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு ப பையை நிரப்பக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பண வருவாய்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் இருந்துட்டு இருக்குன்ற விதிங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா மூன்றாம் அதிபதி குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால இளைய சகோதரத்தினால உங்களுக்கு ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டமும் சகோதர உறவுகளால மன நிம்மதி மன சந்தோஷங்கள் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கு. ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தால் தந்தை வழி பாட்டன் வழி சொத்து சுகங்களை விற்கக்கூடிய நேரமாகவும் இருந்துட்டு இருக்கு. ஒருவேளை விற்கணும் வேலை செய்யணும்னு நினச்சிங்கனாக்கா தந்தை வழி பாட்டன் வழி சொத்துக்களை விற்று வேலை செஞ்சு அதன் மூலியமாக லாபத்தை அடி அனுபவிக்கக்கூடிய காலகட்டமும் இருந்துட்டு இருக்குங்க. இப்போ பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது தொழில் வளர்ச்சி மேலோங்கும், தொழில் மூலியமாக லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். இதுக்கு முன்பாக பார்த்தோம் அப்படின்னாக்கா தொழிலே எனக்கு வருமானம் இல்லை, பொருளாதாரம் இல்லை, என்ன பண்ண போகிறேன்னு சொல்கிற மாதிரி வே ஒரு மன அழுத்தத்தில் இருந்தவங்களுக்கு பணம் இந்த நேர காலத்தில் தொழில் மூலியமாக லாபங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தனக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறனால கணவனாக இருந்த மனைவி மூலியமாகவும் மனைவியாக இருந்த கணவன் மூலியமாகவும் இந்த நேர காலகட்டங்கள் ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. அதனால் இந்த நேர காலகட்டத்தில் முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. ஒரு சில விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்து செயல்படுறது நல்ல பலன்களை தருன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்க முடியாது. சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அப்படின்னு சொன்னாவே அதாவது கல்விக்கு அதிபதி தான் இந்த புதன் பகவான். மற்ற ராசிக்காரங்களுக்கு விட அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி கன்னி ராசிக்காரங்களுக்கெல்லாம் நிறைய கேள்வி உண்டு, யோசனை உண்டு. புதுசாக ஏதாவது ஒன்று ஆராய்ச்சி பண்ணிட்டே இருப்பீங்க, எதை பற்றியாவது நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. இது இப்படி இருக்குமா, இது இப்படி இருக்குமா, நடக்குமா நடக்காதா, இல்லை என்ன ஏது எப்படி, ஏதாவது ஒரு குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு திருப்பு திருப்பு சொல்றது என்னன்னா, இன்னைக்கு மிதுன ராசி கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிபதி யாருன்னா அதாவதுன்றது புதன் பகவான் தான். பொதுவாகவே பார்த்தா அந்த புதன் பகவான் வந்து இப்ப வக்கரம் அடைகிறார். இந்த ஆடி மாசம் மூணாம் தேதி அன்னைக்கு வக்கரம் ஆகிறார். அப்ப ஆடி மாசம் மூணாம் தேதியிலிருந்து ஆடி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் வந்து வக்கரமாகக்கூடிய காலகட்டம் பார்த்தா மிதுன ராசிக்காரங்களுக்கு அற்புதமான ஒரு நேரம்.
ஏன் அற்புதமான நேரம்னு சொல்ல வரேன்னா, இப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்ப நடந்துட்டு இருக்கிறது ஜீவன சனி, அதாவது தொழில் சனி. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் தொழில பார்க்கக்கூடாது. ஏன்னா உங்க ராசிக்கு பத்துல சனி இருக்கிறார். பத்துல சனி இருந்தா ஜீவன சனின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்தே பார்த்தா உங்களுக்கு நிறைய குழப்பங்கள். கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாத காலமாவே மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தா தொழில் மாற்றம் ஏற்பட்டு, மாற்றம்னா நல்லது இல்லை, அதாவது தொழில் ரீதிய தடை, குழப்பம், நிம்மதி இல்லாம, வேலை செஞ்சு புரோஜனம் இல்லாம, நாலு காசு மிச்சம் இல்லாம, செஞ்சு ஒரு காசுக்கு புரோஜனம் இல்லாம, கிட்டத்தட்ட மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்தே பார்த்தா மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து தொழில் நட்டம்தான். இன்னைக்கு தொழில் நட்டம், பிஸ்னஸ் லாக் ஆயிடும், அதாவது எடுத்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்ண முடியாது, தொழில் ரீதிய தடை, கணவன் மனைவி வீட்டுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு போராட்டம். மொத்தத்துல பார்த்தா வீடு ஃபுல்லா காசு இருந்த காலம் போய் இப்போ வீட்டுல நாலு காசு எங்க இருக்குமோ அப்படின்னு ஒரு தொலாவ காலத்துல தான் இப்போ இருக்கிறீங்க. காரணம் என்னன்னா இப்போ உங்களுக்கு நடக்கிறது ஜீவன சனி. அப்படி பார்த்தா இயல்புக்கு மாறாக இப்ப வேலை செய்யறாரு இல்லையா, வக்கரத்துக்கு வந்துட்டார் இல்லையா, அந்த காலம் பார்த்தா உங்களுக்கு நிச்சயமா சூப்பரா இருக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பத்தி எட்டு நாளைக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு குறிப்பா என்ன நல்லா இருக்கும்னா தொழில் நல்லா இருக்கும், தொழில் மாற்றங்கள் ஏற்படும். நீங்க தொழில் புதுசா ஆரம்பிக்க போறீங்களா, இல்ல செஞ்சிட்டு இருக்கிறீங்களா, அதுல ஒரு முன்னேற்றம் இல்லையா, நாலு காசு லாபத்தை பார்க்க முடியலையா, ஒரு ஆர்டர் பிடிக்க முடியல, பிடிச்ச ஆர்டரை கம்ப்ளீட் பண்ண முடியல, இல்ல அதே மாதிரி ஒரு ஒரு ரியல் எஸ்டேட்டு, ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ், இல்லை நான் ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு கேமராக்கு முன்னாடி ஒர்க் பண்றேங்க, ஒரு கம்ப்யூட்டருக்கு முன்னாடி வேலை செய்யறேன் நான், கரெக்டான்றது ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றேன், இவங்களுக்கு எல்லாமே மாற்றங்கள் ஏற்படும். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ வரக்கூடிய, அதாவது ஜூலை பதிமூணாம் தேதியில இருந்து அடுத்தது நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே சனி வக்கரத்துல போகும்போது அப்ப இயல்புக்கு மாறாக அவர் வேலை செய்வார். நிச்சயமா இப்ப உங்களுக்கு நல்லா இருக்குன்றதுல மட்டும் மாற்றமே கிடையாது, சரிங்களா? அதே சமயத்துல வந்து பார்த்துட்டுனா இப்ப மிதுன ராசியில ஜென்ம குருவா இருக்கிறாரு பாத்தீங்களா, அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இருக்குமிடத்துல இருந்து பலன் கொடுக்கிற திறமை யாருக்குன்னா குருவுக்கு மட்டும்தான். குரு பகவான் இருக்கும் இடத்துக்கும் நல்ல பலனை கொடுப்பாரு, பார்க்கிற வீட்டுக்கும் பலனுக்கு செய்வார். அப்ப இருக்கிற வீடு மிதுன ராசி, மிதுன ராசிக்கு மாற்றம் கொடுப்பாரு, நல்லது செய்வாரு. அப்ப அதே மாதிரி அஞ்சாம் இடமா துலா ராசி, ஏழாம் இடமா பார்த்தா இன்னைக்கு தனுசு ராசி, ஒன்பதாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா கும்ப ராசி. இந்த மூணு ராசிக்காரங்களுக்குமே நல்லது பண்ணுவார். அதனால பார்த்தா மிதுன ராசிக்காரங்களுடைய நிலைமை எப்படின்னா ஒரு நாலரை மாதமா எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெரியுமோன்ற மாதிரிதான் இருந்திருக்கும். அப்படி பார்த்தா இந்த நாலரை மாத காலம் பார்த்தா உங்களுக்கு அற்புதமா இருக்கும்.
எல்லாமே ஓரளவுக்கு எதிர்பார்க்கறது மாற்றங்கள் நடக்கும். அதாவது உங்க ஜாதகத்துல எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாற்றங்கள் கொடுப்பாருன்னு சொல்ல வரேன். சரிங்களா? எல்லாமே கொடுத்துருவாருன்னா அப்ப ஒருத்தருக்கு எல்லா எதிர்பார்ப்பு இருக்காதுல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு தான் இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு நல்லா இருக்கும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவான் வந்து உங்களுக்கு ரெண்டாவது பாவகத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப யார் வீட்டுல? கடக ராசியில தன்னுடைய தாய் வீட்டுல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. தன்னோட தாய் வீடு தான் சந்திரன். கடகராசிக்கு அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் வந்து புதன் பகவானுக்கு அம்மா. தாய் வீட்டுல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. மூணாம் தேதியே வக்கரம் அடைஞ்சிடறாரு. அப்ப நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்ப தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப படிப்புல பிரச்சனையா இருந்ததா இப்ப சரியாயிடும். அதே மாதிரி குடும்பத்துல வந்து கணவன் மனைவிக்குள்ளார போராட்டம் இருக்கு, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க, எங்களுக்குள்ளார ஒரு கட்டான்றது வந்து ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை, கல்யாணம் பண்ணி சன்னியாசி கடை வாங்கி பட்டினி நீங்க வாழ்க்கையில போராடிட்டு இருக்கிறேன்னு சொல்றீங்களா, நாலு காசு மிச்சப்படுத்த முடியலைங்க, தொழில் நல்லா செய்ய முடியலைங்க, நல்ல ஜாப்பில் இருந்தா எனக்கு வேலை பறி போயிடுச்சு, இல்ல வேலை இருந்தும் புரோஜனம் இல்லைன்றீங்களா, இது எல்லாமே இப்போ புதன் பகவான் வக்கரமாகக்கூடிய காலகட்டம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? இப்ப புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ஆடி மாசம் மூணாம் தேதி தான் வக்கரம் ஆகிறாரு. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து பார்த்தா ஆனி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆயிட்டாரு. சரிங்களா? இந்த ரெண்டு கிரக பயிற்சியுமே மிதுன ராசிக்கு நிச்சயமா ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்க போறாரு. ஓரளவுக்கு உங்களுடைய, அதாவது பழமொழி சொல்ற மாதிரி எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்து வந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுக்க போறாரு. இதுல எந்த காரணத்து கொண்டும் மாற்று கருத்து நம்ம சொல்லவே முடியாது. அந்த மாதிரி அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரிய பகவானும் பார்த்தா ரெண்டாம் இடத்துலதான் இருக்கிறார். உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குடும்பஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறார். மாத கிரகம் சூரிய பகவான். அந்த சூரிய பகவானும் ரெண்டாவது உங்க வீட்டுக்கு அதிபதி புதன் பகவானும் இணைஞ்சுதான் இன்னைக்கு கடகராசியில உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி உட்கார்ந்த காலம் நிச்சயமா உங்களுக்கு பரவாயில்லை. இந்த ஆடி மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு இந்த புதன் ஆதித்ய யோகம் இருக்கும். அப்படி இருக்கிற நேரம் குடும்பத்துக்கு மாற்றங்கள் நல்லா இருக்கும். அதாவது குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட சங்கடம் சரியாகும், பிரிஞ்சவங்க ஒன்னா சேரலாம், தொழில் மாற்றங்கள் ஏற்படும், கடன் பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பா சால்வ் ஆகும். அதே மாதிரி புத்திர பாக்கியத்துக்காக வேண்டி நீங்க முயற்சி எடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த குடும்பஸ்தானத்துல போய் இப்ப புதன் பகவானும் சூரிய பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமா புத்திர செல்வங்களை பெருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பார்த்தா இன்னைக்கு ஏதோ ஒரு ரூபத்துல வந்து புதுசா இப்ப ஒரு மாங்கல்யத்துக்கு பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சுக்கிரனும் மனைவி, குறிப்பா ஒரு பெண்ணு. அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கு வண்டி வாகனம் எடுக்கலான்ற ஐடியா இருந்ததுன்னா நிச்சயமா உங்களுக்கு ஒரு பதினோரு தேதிக்கு மேலதான் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் பதினொன்னாம் தேதி என்ன பண்றாருன்னா உங்க ராசிக்கு வராரு.
அப்படி வந்துட்டாருன்னா பதினொன்னாம் தேதிக்கு மேலதான் நீங்க வண்டி வாகனம் எடுக்க முடியும். எடுக்கலான்னு முயற்சி பண்றவங்களுக்கு பதினொன்னாம் தேதிக்கு மேலதான் நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கணவன் மனைவி போராட்டங்கள், ரெண்டாவது திருமண வரன் பார்க்குறீங்கன்னா கூட பதினொன்னு தேதிக்கு மேலதான் நல்லா இருக்கும். நான் பொண்ணு பார்த்துட்டேங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, இன்னைக்கு நிச்சயதார்த்தம் பண்ண போறாங்க, இன்னைக்கு எல்லாமே முடிய போகுதுன்னா நிச்சயம் ஏன்னா ஆடி போர்க்களத்துல பண்ண மாட்டாங்க. அப்படி பார்த்தாலும் பதினொன்னாம் தேதிக்கு மேலதான் சுக்கிரன் வந்து அடுத்தது உங்க ராசிக்கு வராரு, ஜென்மத்துக்கு வராரு. அப்போதான் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அது போக பார்த்தா செவ்வாய் பகவானும் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் இன்னைக்கு இதுல வந்து தைரியஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாரு பாத்தீங்களா? பதிமூணாம் தேதி வரைக்கும் பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு ஏதோ ஒரு ரீதியில ஒரு பழக்க வழக்கங்கள் ஏற்படும். ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்றதுன்னா நட்பு கிடைக்குன்னு சொல்லுவேன். அதாவதுன்றது நல்ல அனுபவங்கள் கிடைக்குன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் ஜென்மத்தில் இருக்கிறார். நான் முன்னே சொன்னேன், ஏன்னா இருக்கிற இடத்துலயே நல்லது கொடுக்குறவர் யாருன்னா குரு மட்டும்தான். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பத்தில் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. அதாவது மற்றவங்களுக்கு உதவி செய்ய வேண்டாம், நல்ல நேரம் வந்துருச்சு, அதுக்காக நீங்களாவே ஒரு விஷயத்துல மாட்டிக்க வேண்டாம். சரிங்களா? ஏன்னா இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் அதாவது எப்படி சொல்றது, இன்னைக்கு தண்ணியில வேலை செய்யறவங்களுக்கு, கப்பல்ல வேலை செய்யறவங்களுக்கு, அதாவது ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கு, அது போக பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இன்னைக்கு கடவுளோட அனுகிரகத்துல இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு எல்லாம் ஓரளவுக்கு நல்லா ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார், அவ்வளவுதான் சொல்லுவாங்க. சரிங்களா? எது எப்படியோ ஆனா மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல மாற்றங்கள் பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு ஜீவன சனியில சனி வக்கரமாகிறது கண்டிப்பா நல்ல விஷயம்தான். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறனுங்க. நன்றி.
சகோதரனுக்குரிய சகோதரிக்குரியவர், அதுதான் மிதுனம். இந்த மிதுனத்துக்குரிய பாருங்களேன், எங்கேயுமே மிதுனத்துக்குள்ளவங்க பாருங்க அப்படியே ஒரு லாயலா இருப்பாங்க, ஒரு ராயலா இருப்பாங்க, ஒரு லாஜிக்கா இருப்பாங்க, நல்ல ஹைட்டா இருப்பாங்க, நல்ல பிரெயினா இருப்பாங்க, நல்ல பிரைட்டா இருப்பாங்க. அறிவு ஞானம் ரெண்டும் இருக்கணும். இத்தனைக்கும் புதனும் கேதும் சேர்ந்துருச்சுன்னா அவங்கள பிடிக்க முடியாது. புதனும் கேதும் சேர்ந்துச்சுன்னா அவங்கள பிடிக்க முடியாது. மிதுன ராசி நம்ம பிடிக்க முடியாது. அப்போ உங்க ராசிநாதன் இந்த மாசத்துல ரெண்டுல இருக்காருங்க. ஆடி மாசத்துல ரெண்டுல மிதுன ராசியில இருக்காரு. அப்ப உங்களுக்கு என்ன தன்மையை கொடுப்பாரு? அப்ப நிச்சயமாக கடகராசி, இந்த கடகத்துல இருக்கக்கூடிய இந்த ஆடி மாசத்துல நிச்சயமாக உங்க ராசிக்கு ரெண்டுல இந்த ஆடி மாச பிறப்புலதான் புதன் இருக்காரு. அப்ப என்ன அர்த்தம் புதன் இருக்காருன்னா கிட்டத்தட்ட பரிவர்த்தனை மாதிரிதான். ஏன்னா அடுத்து ரிஷபத்துல இருந்து இப்ப வந்து சந்திரன் ரேவதி, இப்ப இன்னைக்கு ரேவதியில இருக்காரு, மாச பிறப்பு ரேவதி இருக்காரு. ரேவதி புதனுடைய நட்சத்திரம் பாத்தீங்களா? எங்க நெருக்கமா இருப்பாங்க. ரேவதி புதனுடைய நட்சத்திரம், கடகத்துல புதன் இருக்காரு. அப்ப என்ன அர்த்தம்?
அதே போல அறிவுக்கு உரியவர்கள், ஆற்றலுக்கு உரியவர்கள், பேச்சாற்றலுக்கு உரியவர்கள், கணக்கற்ற கணக்குக்கு உரியவர்கள், பேச்சாற்றல் கணக்கற்ற கணக்குக்கு உரியவர்கள் நீங்க தான். பயப்பட மாட்டீங்க. எதற்கு? வாய் பேச்சு, வாய்ச்சொல் மிக வீரர் நீங்க தான். கண்டிப்பாக ஞாபக சக்தி மிக அதிகமாக, ஞாபக சக்தி இருக்கிறது யாருக்கு? மிதுனத்துக்கு. ஞாபக சக்தி இருக்கிறது யாரு? கன்னிக்கு. ஏன்? அவங்க தான் புரோகிதர், அவங்க தான் புலவர், அவங்க தான் கல்வி, அவங்க தான் யூனிவர்சிட்டி, நூல் நிலையமே அவங்க தான், நூல் நிலையமே அவங்க தானே, லைப்ரரி அவங்க தானே, எல்லாமே அறிவுக்கு உரிய இடம் தானே. எந்த அளவுக்கு பெருங்கடல் இருக்குதோ அந்த அளவுக்கு அறிவுக்குரிய கடல் யாரு? மிதுனம். அதனாலதான் அவங்க என்ன சொல்றது, மையார் தடங்கண்ணை மை எழுதார் போல என் அன்னை இருக்கின்றாள். பாத்தீங்களா, எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க, எவ்வளவு அழகா சொல்லியிருக்க பாருங்க. அன்னையின் உருவத்தை அவருடைய நேயர்கள் ஒவ்வொரு அன்னை, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அன்னையினுடைய திரு அழகு. இதை நேயர்களுக்கு இன்று சொல்வதற்கு பணிவாக உங்கள் கேட்டுக்கிறேன். அப்ப கண்டிப்பாக மிதுனத்துக்கு அழகு பச்சை. அப்ப கல்வி சம்பந்தப்பட்டது, ரியல் சம்பந்தப்பட்டது, கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்டது, கமிஷன் சம்பந்தப்பட்டது, எல்லா தொழிலும் கல்விக்கு உரிய அனைத்து தொழில்களும், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, அறிவுக்குரிய எல்லா தொழிலும், நூல் நிலையங்கள் எல்லாமே, எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு எடுத்துக்காட்டாக வாழக்கூடியவர் யாருன்னா மிதுனம் தான். உபயலக்கணம், உபயராசி. உங்க தசா பத்தியை பார்த்துங்க, உங்க தசா பத்தியை பார்த்துக்குங்க, அதை மட்டும் பார்த்துங்க. தசா பத்தியை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. தசா பத்தி உங்களுக்கு எந்த காலத்திலையும் உங்களோட கூடவே இருக்கக்கூடாது. யோக பலம் கூட வராது, யோக பலம் ஓடிரும், யோக பலம்லாம் ஓடிரும், யோக பலம் உங்களோட வராது. கூட வருவது எது? திசை. கூட வருவது எது? புத்தி. கூட வருவது எது? அந்தரம். பார்த்தீங்களா? பெட்டிக்கடை வச்சா சொல்லுவாங்க, பெட்டிக்கடை வச்சா சிரிச்சுக்கிட்டே இருக்கும், வட்டி கடை வச்சா கோவிச்சுட்டே இருக்கும். அப்பதானே வட்டி வாங்க முடியும், அவன்கிட்ட சிரிச்சுட்டு இருக்க முடியாது. அப்ப இது யாருக்குரியது? சிரிப்புக்கு உரியது. அதனாலதான் புதன்ல உள்ளவங்க எல்லாமே சிரிப்பு, நகைச்சுவை பேசுறது, நகைச்சுவை நடிகரா போறது, மீடியாக்கள்ல போறது, இசை சம்பந்தப்பட்டது போறது, எல்லாமே அவங்களுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட மிதுனராசி நேயர்களுக்கு எல்லா தன்மைகளையும் இந்த மாசம் சிறப்பாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அப்ப என்ன நீங்க வழிபாடு பண்ணணும்? அப்ப புனர்பூசம், புனர்பூசம் திருவாதிரை, புனர்பூசம் திருவாதிரை, அற்புதமான மிருகசீரிடம். இப்படி நட்சத்திரத்துல நீங்க இருக்கிறீங்க, உபயத்துல இருக்கிறீங்க, இம்மிடியட்டா பாஸ்போர்ட் எடுங்க. ஐயா அது ஒண்ணுதான் எடுக்கல, அதுக்கு நான் பொறுப்பா? அதுக்கு நான் பொறுப்பா? உபய லக்கணம், காற்று ராசி, துலாம் ராசி, மிதுன ராசி, சதயம், கும்பராசி நான் ஏற்கனவே பலமுறை நேயர்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். யாருக்கும் யாரு நீங்க பாஸ்போர்ட் எடுக்கிறீங்களே இல்லையோ, நம்பர் ஒன் மிதுன ராசி, நம்பர் டூ துலாம் ராசி, நம்பர் த்ரீ கும்பராசி. இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் ஆப்ஷன் யாரு? நம்பர் ஒன். இப்ப யாரை பத்தி பேசுறோம்? கடக மாசம், ஆடி மாசம். அப்ப கடகத்துல பிறக்கிறவங்க. அடுத்தது விருச்சிகத்துல பிறக்கிறவங்க, அதுக்கு அடுத்தது மீனத்துல பிறக்கிறவங்க. இப்படிப்பட்டவங்க இந்த ஆறு ராசிக்காரங்களும் ஒரு நாள் இல்லாவிட்டாலும் மறுநாளாவது ஒரு நாளைக்காவது வெளிநாடு வெளிமாற்றம், பெரிய செயினை நீங்க காலில் கட்டினாலும் அத்து போட்டுட்டு போகக்கூடியவங்க நீங்க நம்பர் ஒன்னு. அதே மாதிரி உள்ளூர்ல பெரிய அரண்மனையை கட்டியிருந்தாலும் வெளியூர்ல போய் வெளிநாட்டுல போய் ஒரு குடிசையில வாழக்கூடியவர் நீங்க. அப்ப என்ன செய்யணும்? எதுக்கு அதை சொல்ல வர்றேன்? ஒரு வைராக்கியத்தை எடுத்துக்கங்க. ஐயா அப்படி சொல்லிட்டாருயா, நிறைய கேட்பாங்க. தனுசு ராசி ஒரு நாள் கூட போகாம இருக்குது எப்படியா சொன்னீங்க? ஐயா எங்க இருக்குங்க? அந்தமான்ல இருக்குங்க. அந்தமான் பக்கத்துலயா இருக்குது? அதுவும் கடல் பக்கம் தானே. ஆஸ்திரேலியா எங்க இருக்குது? பக்கத்துலயா இருக்குது? அதுவும் கடல் சார் தானே. அப்போ யாராவது அந்த நம்பிக்கை உங்களுக்கு வந்து வழி காட்டணும். அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு. அப்படிப்பட்ட நம்பிக்கையோட மிதுன ராசினர்கள் நீஞ்சு மீன் மீன் நீந்து போது போல நீந்து கொண்டு வந்தால் வெற்றி உங்க பக்கம் வரும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. அப்ப மிதுன ராசி நேயர்களுக்கு மீனாட்சி அம்மை நல்ல வழிபாடு பண்ணுங்க. மீனாட்சி அம்மையை நல்ல வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு காமாட்சி, மீனாட்சி, நீலயாதாட்சி, அஞ்சனாட்சி நான் இன்ட்ரோல சொல்லியிருக்கேன். ஆட்சி பெற்ற அப்படி ஆட்சி பெற்ற அம்பிகை வழிபாடு ஒரு நல்ல தீர்வு கொடுக்கும். ஆடி மாசத்துல இருக்கக்கூடிய அஞ்சு வெள்ளிக்கிழமையும் பன்னெண்டு ராசிக்காரங்களும் லலிதா சகஸ்ரநாமம் அதை மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க.